நீங்கள் லைக் பண்ண பண்ண தான் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சில விஷயங்களை வந்து நம்ம அறியாமலே உங்களுக்கு வந்து சில விஷயங்கள்லாம் கிடைக்கும். சரிங்களா? ஓகே, பரவாயில்ல. அப்போ வந்து பூரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம். அப்போ இந்த நட்சத்திரத்தில் நின்று ஒருத்தருக்கு திசைகளோ புத்தியோ நடக்கக்கூடிய காலகட்டங்கள் நம்ம எந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம், அது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கலாம். அப்போ பூரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே எண்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். பூரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே குபேரன் பிறந்த நட்சத்திரம் அப்படின்னே சொல்லுவாங்க. அப்போ குபேரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே பட்டினத்தாருடைய பாடல் இப்போ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அவருடைய இதெல்லாம் பா வரலாறு தெரிஞ்சவங்களுக்கு அது வந்து குபேரன் தான் அவங்களுக்கு வந்து பட்டினத்தாராக வந்து இதாகிருக்கிறாரு. அதை அதெல்லாம் வந்து ஒரு கா இது அது அதனால் நீங்கள் வந்து இந்த பூரட்டாதியில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் திசைகள் புத்திகள் நடக்கக்கூடியவர்கள் எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தலாம். அப்போ இந்த எண்பத்தி ஒன்பதை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்பத்தி ஒன்பது மட்டும்தான் நீங்கள் வந்து அதை டபுளாக நீங்கள் வந்து போட்டு பயன்படுத்தக்கூடாது. அப்போ எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை நம்ம எப்படி ஆக்டிவேட் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்க வேண்டும். அப்போ பூரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து பக்கத்தில் நீங்கள் வந்து திருப்பதி வெங்கடாச்சலபதி வெங்கடாச்சலபதி பக்கத்தில் ஏதாவது இருந்தாங்கனாக்கும் தாராளமாக அவங்க அந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது சிறப்பு. அதுவும் நிற்கக்கூடிய, அதாவது நிற்கக்கூடிய திருப்பதி வெங்கடாச்சலபதியாகத்தான் இருக்க வேண்டும். சரிங்களா? நீங்கள் வந்து திருப்பதி சாமி சின்னது அப்படின்லாம் நீங்கள் இது பண்ணக்கூடாது. அவர் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாச்சலபதியை நாம் வந்து அந்த சா இதில் சாமி கும்பிடும்போது நம்மளுக்கு வந்து வழிபாடு எடுத்துக்கும் போது இந்த எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பர் நமக்கு வேலை செய்யும். இந்த எண்பத்தி ஒன்பது எந்த மாதிரி வேலைகளை நமக்கு செய்யும்? நம்ம ஒரு வீடு கட்டணும், ஒரு ஒரு தொழிற்சாலை கட்டணும், பெருசு பெருசாக நம்ம ஏதாவது செய்யணும், அதாவது இந்த இன்ஜினியர் பில்டிங் கான்ட்ராக்ட் இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு பெருசு பெருசாக கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்கள தாராளமாக இந்த சிவில் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே வந்து இந்த எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை தாராளமாக பயன்படுத்தலாம். அந்த தாராளமாக பயன்படுத்தக்கூடிய நம்பரை நம்ம ஆக்டிவேட் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் திருப்பதிக்கு ஒரு முறையாவது நீங்கள் வந்து போயிட்டு வர வேண்டும். எனக்கு அங்கெல்லாம் போகிறதுக்கு முடியாது சார் அப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தென் திருப்பதி அப்படின்ற ஒரு கோயில் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்குது. அதுவும் நம்ம மேட்டுப்பாளையத்து பக்கத்திலேயே இருக்கிறது. அதாவது மேட்டுப்பாளையத்துக்கு முன்னாடி, அதாவது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மேட்டுப்பாளையத்துக்கு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து திருப்பதி, தென் திருப்பதி அப்படின்ற கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கும் நீங்கள் வந்து போயிட்டு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெற்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தெற்கையும் உங்களுக்கு வந்து பெருமாள் கோயில் இருக்குது. அங்கேயும் அதே மாதிரி தான் இருப்பார். அது வந்து சரவண பவ ஹோட்டல் நிறுவனர் அந்த இதை வந்து நிறுவியிருக்கிறார் அந்த கோயிலை. அதனால் நீங்கள் அந்த கோயிலுக்கும் நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். சரிங்களா? அப்போ அந்த மாதிரி கோயில்களுக்கு போகக்கூடியவர்கள் எண்பத்தி ஒன்பது அப்படின்ற நம்பரை பயன்படுத்தக்கூடியவராக இருந்தால் இன்னமும் மிக சிறப்பாக இருக்கும். அவருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். அவர்கள் பயன்படுத்தக்கூடிய இந்த எண்பத்தி ஒன்பதை நீங்கள் வந்து கையிலையும் எழுதிக்கலாம், நம்ம வந்து பேப்பரில் எழுதி நம்ம பாக்கெட்லேயும் வச்சுக்கலாம். லோகோவாக நீங்கள் செட் பண்ணி நீங்கள் வந்து தினசரி பார்த்துக்கிட்டு போனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நம்மளை நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காகத்தான். பூரட்டாதி, பூரட்டாதிக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் உத்திரட்டாதி. உத்திரட்டாதி அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்ப இதுல பிறந்திருக்கக்கூடியவர்களோ அல்லது இந்த நட்சத்திரத்தின் சில தன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தயக்க குணங்கள் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடியவர்கள் எந்த நம்பரை பயன்படுத்தினால் இவருடைய வாழ்க்கையில் நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்ப இவர்கள் பயன்படுத்தக்கூடிய நம்பர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் செவன்டி செவன், எழுபத்தி ஏழு. அப்ப எழுபத்தி ஏழை நம்ம எப்படி பயன்படுத்தலாம், அது எந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வரும்? எழுபத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நமக்கு கீழே நூறு பேர் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். அது எந்த மாதிரியாக இருந்தாலும் இதை சரியா நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சிறப்பான பலன்களை தரும். அப்ப எழுபத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நமக்கு கீழே நூறு பேர், ஆயிரம் பேர், லட்சம் பேர் வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளை இழுத்து கொடுக்கக்கூடியதான் இந்த நம்பர். அப்ப இந்த நம்பரை நம்ம எப்படி பயன்படுத்தணும், அதற்கு எந்த மாதிரி ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றத நம்ம வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம ஒளி வடிவில் இருக்கக்கூடிய தீப ஒளியை தான் நம்ம வந்து இதுக்கு சரியா பயன்படுத்தணும். அப்ப தினசரி நம்ம வந்து வீட்டுல தீபம் ஏற்றி வைத்து அதற்கு வழிபாடு எடுக்கும்போது நம்ம இப்போ ஆஃபீஸில் இருக்கிறோம். அப்போ அந்த ஆஃபீஸில் இருக்கும்போது நம்ம வந்து தீப டெய்லி நம்ம வந்து தீபத்தை ஏற்றி வைத்து அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் மிக அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்போ நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம், அந்த கோயிலில் நம்ம வந்து தீபத்துக்கு என்ன வாங்கி கொடுக்குறோம்? ஒரு தீப தீபம் ஒளி பிரகாசிக்கிறதுக்கு ஒரு எண்ணெய் வாங்கி கொடுக்கறது அல்லது நெய் வாங்கி கொடுக்கறது, இது மாதிரி விஷயங்களை செய்யும்போது சிறப்பான பலன்களை தரும். அல்லது நம்மளால முடிஞ்சா ஒரு டியூப்லைட் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறது, இது மாதிரி நம்ம வந்து நைட் லேம்ப் வாங்கி நம்ம வந்து கோயிலில் வைக்கிறது, இது மாதிரி விஷயங்களை நம்ம செய்யும்போது நமக்கு நல்ல ஒரு பலன்களை இந்த எழுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் நமக்கு கிடைக்கும், கொடுப்பாங்க. சரிங்களா?
அடுத்ததாக உத்திரட்டாதிக்கு அடுத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ரேவதி. ரேவதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாவது நட்சத்திரம். அப்ப இந்த நட்சத்திரத்துல நின்று யாருக்கு ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்கள் நான்கு பேர்த்துக்கு அட்வைஸ், அதாவது அட்வைசராக இருக்கக்கூடிய சூழலை உருவாக்கும். நம்ம அவங்க இருக்கிறோமா இல்லையா அப்படின்றது ரெண்டாவது. அப்ப அந்த நட்சத்திரத்துல ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த ஜாதகர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர் பிறந்திருக்கும் போது இப்ப லக்னம், அதாவது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே ரேவதி நட்சத்திரத்துல அவர் பிறந்திருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்கள் பிறந்து நான்கு மாதம் ஏழு மாதத்திற்குள் அது ஒரு பிரச்சனையை கொடுத்துரும். அந்த ஜாதகருக்கு உடல் ரீதியான பிரச்சனையை எங்க கொடுத்துரும். சரிங்களா? அதனால நீங்க வந்து இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் உடனடியாக நீங்க வந்து jathagam எழுதக்கூடாது. கரெக்டா உங்களுக்கு ஏழு ஏழு வருடங்கள் கழித்து தான் நீங்க வந்து jathagam எழுத வேண்டும். சரிங்களா? அதுவே அந்த ஜாதகருக்கு நல்லது. நம்ம முன்னாடியே jathagam எழுதக்கூடாது. இந்த ஒரு நட்சத்திரத்திற்கு லக்னமோ ராசியோ விழுந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இவர்கள் மட்டும் அந்த ஏழு வருடத்திற்கு பின் இவர்களுக்கு jathagam எழுதுவது சிறப்பான பலன்களை தரும். ஓகே, நம்ம இப்ப ரேவதி நட்சத்திரத்துல கிரகம் நின்று நம்மளுக்கு திசையோ புத்தியோ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம எந்த மாதிரி எண்களை பயன்படுத்தினா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பதினாறு பதினாறு அப்படின்ற நம்பரை பயன்படுத்தினா மிக அருமையாக இருக்கும். இதை நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம்? ஒரு ஏடிஎம் பின் நம்பராக தாராளமாக பயன்படுத்திக்கலாம். பதினாறு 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 அப்படின்ற நம்பரை நம்ம வந்து ஏடிஎம் பின் நம்பராக பயன்படுத்திக்கலாம். நம்ம கையில் வச்சிருக்கக்கூடிய பாஸ்வேர்டு எண்களாக பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி விஷயங்களை நம்ம வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். அப்போ கையில் வந்து பதினாறு அப்படின்ற நம்பரை பயன்படுத்துவது இன்னமும் மிக சிறப்பான ஒரு பலன்களை நம்மளுக்கு தரும். அப்போ நம்ம ஒரு கீ செயினை நம்ம வந்து பயன்படுத்த தினசரி நம்ம பார்த்துக்கிட்டு டெய்லி நம்ம வந்து போகும்போது பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறது, இது மாதிரி விஷயங்களை நம்ம வந்து செய்யும்போது மிக அற்புதமான ஒரு பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். சரிங்களா? அப்போ இந்த ரேவதி நட்சத்திரத்துல விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறாம் நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தும் போது வாழ்வில் மிக பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம வந்து அடையலாம் என்பதுக்காக தான் நம்ம வந்து இந்த ரேவதி நட்சத்திரத்தோட இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை இன்னைக்கு நம்ம வந்து இதை முடிக்கிறோம். சரிங்களா? அடுத்து நம்ம வந்து எந்த மாதிரி விஷயங்களை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலதான் அவங்களுக்கு வந்து ரொம்ப விஷயங்கள் தெளிவான விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒவ்வொருத்தவங்க வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் எப்படி அவர்களுக்கு வேலை செய்ய போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்க போறீங்க. சரிங்களா? அவங்கவுங்க வச்சிருக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்ற விஷயங்களை நம்ம வந்து இனிமேல் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா?